ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம சூப்பரான ஒரு நெய்யப்ப ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு மைதா மாவு எதுவுமே இதில் சேர்க்கலை. ரொம்ப ஆரோக்கியமாக செய்யணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் இந்த நெய்யப்பம் ட்ரை பண்ணேன். நான் வந்துட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே பச்சரிசி ஊற போட்டுக்கிட்டேன். பச்சரிசியுமே நல்லா ஊறி இருக்குது. அடுத்த ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், எந்த ஒரு பாகுபதமும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சதுமே ஒரு அரிப்பை பயன்படுத்தி வெல்லத்தை நாம் அரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வெல்லத்தை நாம் லைட் சூடோடு தான் பயன்படுத்த போகிறோம். அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறமா நான் வந்துட்டு மைதா மாவுக்காக எடுத்துருக்கக்கூடியது இந்த பழம்தான். இது எங்கள் ஊரில் பாளையங்கோட்டான் பழம் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்களே கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த பழத்துக்குள்ளாடி லைட்டாக மஞ்சள் நிறத்துலையும் இருக்கும். அப்படியே அந்த 3 சிறு பழங்களையுமே வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெட்டி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் நான் வெட்டி வச்சுக்கூடிய பழத்தை சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய், அதுக்கப்புறமா ஊற வச்சு வச்சுருந்த பச்சரிசி, லைட் சூடாக இருக்கக்கூடிய வெள்ளைப்பாகம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைஞ்சி போகக்கூடாது. இந்த மாவு கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். நான் ரெடி பண்ண மாவை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 3 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறமா நாம் நெய்யப்பம் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வச்சுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாக இருந்துமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு எண்ணெயில் சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாம் சேர்த்த மாவு அப்படியே மேலே எழும்பி வந்துருச்சு. வந்துட்டு அப்படியே நின்று பொரிஞ்சிட்ருக்கு. நல்லாவே இது ரெண்டு பக்கமும் நல்ல கலர் மாறி வரணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி அந்த சைடெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மொறுமொறுப்பு தன்மையோடு இருந்தால் தான் அந்த நெய்யப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளாடி சாஃப்டாக இருக்கணும், வெளியே வந்துட்டு அந்த சைடெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மீதி இருக்கிற மாவே இந்த மாதிரி நெய்யப்பம் செஞ்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக மட்டும்தான் இது செய்ய முடியும். ரொம்ப பொறுமையாக இதை செஞ்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த நெய்யப்பம் முதல் முறையாக வீட்டில் ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா வந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட குழந்தைகளுக்கும் டீ டைம் ஸ்நாக்ஸாக இதை நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.